சென்ற வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் விரிவா பார்த்தோம். அந்த அளவுக்கு தேவையில்லை, என்ன புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நேமாலஜி, அதாவது பெயரியல், இது எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா, நட்சத்திரங்கள். இப்ப மேஷத்துல அஸ்வினி, பரணி, கார்த்திகை இருக்கு. நீங்க பஞ்சாங்கத்துல நாம எழுத்துக்கள், நட்சத்திர நாம எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு எழுத்துக்கள் கொடுத்திருப்பாங்க. அதுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த முதல் எழுத்து முதல் பாதம், ரெண்டாவது எழுத்து ரெண்டாவது பாதம், மூன்றாவது எழுத்து மூன்றாவது பாதத்திற்கு, நான்காவது எழுத்து நான்காவது பா பாதத்திற்கு, நட்சத்திர பாதம். இதுவும் எனக்கு ஆரம்ப காலத்துல புரியல, ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு எழுத்து கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினைச்சேன். அப்ப பாதத்திற்கு ஒரு எழுத்தா கொடுக்குறாங்க. இதை ராசிக்கு வரும்போது நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, அதுதான் அன்னைக்கு நாம் செஞ்சிருந்தோம். ஒவ்வொரு ராசியிலும் இப்ப மேசம்னா அஸ்வினி ஒன்னு ரெண்டு மூணு நாலு, பரணி ஒன்னு ரெண்டு மூணு நாலு, கார்த்திகை ஒன்னு, ஒன்னாம் பாதம் மட்டும் வரும். அப்ப இந்த ஒன்பது எழுத்துக்களை வச்சுக்கிறோம். சில இப்ப ஆங்கிலத்துல மாத்தும் பொழுது சில எழுத்துக்கள் பொதுவா வந்துடும். ஆனா நம்ம முக்கியமா என்ன எடுக்கணும் ராசி அப்படின்னு எடுத்தா, மையம் ஐந்தாவது பாதம். சார் நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் தான் இருக்கு, நீங்க அஞ்சு பாதம் சொல்றீங்களே சார். ஒரு ராசியில மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கு இல்லையா? இப்ப மேஷம்னு எடுத்துக்கிட்டா அஸ்வினி நாலு முடிஞ்சு ஐந்தாவது பாதம், மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கு. அதுல ஐந்தாவது பாதம் தான் மையமா வரும். அப்ப அஸ்வினி, அதாவது மேஷத்துக்கு ஐந்தாவது பாதம் என்பது பரணி ஒண்ணு. இந்த மாதிரி அதிகபட்சம் நட்சத்திரம் தெரியல, ராசி மட்டும் சொல்றாங்க அப்படின்னா என்ன செய்யலாம், அந்த மைய எழுத்தை பயன்படுத்தலாம். இப்படிதான் ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரம் தெரியல ராசி மட்டும் தெரியுதுன்னா இந்த மைய எழுத்துக்கள், மைய பாதம், ஐந்தாவது பாதம், அந்த ராசியில ஆரம்ப பாதத்திலிருந்து என்னங்கன்னா ஐந்தாவது பாதம் என்னவோ அந்த பாதத்தை எடுத்துக்கலாம்.
இப்படிதான் கொண்டு வரோம். அன்னைக்கு நான் கொடுத்தது வந்து ஒரு நாடி புத்தகத்துல இருந்து கொடுத்தேன். ஆனா பஞ்சாங்கத்துல இருந்து ஒப்பிடும் பொழுது பார்த்தா வித்தியாசம் வருது. அதனால உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்கும் பொழுது நான் என்ன பண்றேன்னா இதையும் கொடுப்பேன், பெ பெயரியல் அந்த இதையும் கொடுத்துருவேன். அது வந்து பஞ்சாங்கத்துல இருக்க மாதிரி நான் கொடுத்துட்றேன். கான்செப்ட் சொல்லிட்டேன், என்கிட்ட நோட்ஸே நீங்க எதிர்பார்க்க வேண்டியதில்லை. நோட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், தரேன்னு சொல்லிட்டேன், கண்டிப்பா தருவேன். கான்செப்ட் எப்படி எடுக்கிறோன்றதை சொல்லிட்டோம். அப்ப முதல்ல எப்படி மனப்பாடம் பண்ணலாம்? பன்னெண்டு எழுத்து மட்டும் முதல்ல மனப்பாடம் பண்ணுங்க போதும், ஈஸி. பன்னெண்டு எழுத்து மட்டும், பன்னெண்டு ராசிக்கு ஒவ்வொன்றிலையும் ஐந்தாவது பாதத்துல இருக்கிறத பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே இன்னும் ஒரு எழுத்து முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு, ஒன்னொன்னுலயே மூணு மூணு எழுத்து பண்ணா முப்பத்தி ஆறு எழுத்து வந்துடும். அதுல சில டைம்ல லா லான்னு வந்துச்சுன்னா இங்கிலீஷ்ல வச்சுட்டீங்கன்னா எல் மட்டும் வந்துடும். அதனால ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி பெயரியலுக்கு. இதுல பெயரியல்ல என்ன சார் பயன்படுத்த போறோம்? இப்ப எண் வருது, காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியினுடைய எழுத்து. அப்ப என்ன ஆகும்? இவங்க வித்தியாசமா செய்வாங்க எதையும். நான் அப்படின்னு வருதுன்னு வச்சுங்க. இப்ப ஐயா நரேந்திர மோடி ஐயா இருக்காரு, திடீர்னு வந்தாரு, நோட்டெல்லாம் செல்லாதுன்னாரு இல்லையா? வித்தியாசமா யாரும் சிந்திக்காத வகையில சிந்திப்பாங்க. நரேந்திரன், நம்ம விவேகானந்தர் நரேந்திரன், அவர் நரேந்திரனா இருக்க வரையிலும் சாமி இருக்கா அப்படின்னு பரமஹம்சரை வந்து ரொம்ப கேள்வி கேட்டார். விவேகானந்தர்னு மாறினதுக்கு அப்புறம் அவர் வேற மாதிரி ஆயிட்டார். பெயரியல் மட்டும்தான் பேசும் அப்படின்னு சொல்லல, இப்படி நாம புரிஞ்சுக்கலாம், விதிப்படிதான் நடக்கும். அப்போ அந்த அதாவது எல்லாமே விதிப்படிதான் நடக்குது, தசா புக்தி. அப்ப அந்த நேரத்துல இவருக்கு பெயர் மாற வேண்டும், அவர் குணம் மாற வேண்டும், பெயர் மாறிடுச்சு. குழந்தையில ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, அப்போ ஒரு குணம் நமக்கு இருக்கும். பெரியவங்களான உடனே ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, அதாவது சரியான பெயர் சொல்லி கூப்பிடுவாங்க, அப்போ ஒரு மாதிரியான மாற்றம் இருக்கும். இப்ப சில பேருக்கு ரெண்டு பேர் இருக்கும். லக்னத்துல வந்து அல்லது ராசியில் புதன் சம்பந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா ரெண்டு பெயர் இருக்கும். புதன் ரெட்டை, அவர் முதல்லயே ரெண்டு அப்பாவுக்கு உறவு உள்ளவர், அப்போ ரெண்டு பெயர் வரும்.
எப்படின்னா சொந்தக்காரங்கெல்லாம் ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க, செல்ல பெயர் ஒண்ணு இருக்கும், வைத்த பெயர் ஒன்று, பள்ளி அதாவது ஸ்கூல்ல ஒரு பேர் இருக்கும், கூப்பிடுறது ஒரு பேரா இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாம் பாருங்க, கண்டிப்பாக புதன் சம்பந்தப்பட்டிருப்பார். உங்களுக்கு யாராவது ரெண்டு பேர் இருக்கா? அதாவது
எனக்கு இருக்குங்க ஐயா. லக்னத்துல புதன். வீட்டுல வந்து செல்லமா அம்மா அவங்க எல்லாம் குட்டின்னு கூப்பிடுவாங்க.
ம்
உண்மையான பேரு காந்திமதிங்க ஐயா.
ம் லக்னத்துல புதனா?
ஆமாங்க ஐயா.
வாழ்க வளமுடன். இப்ப புதன் ரெட்டை, சந்திரன் குருவுக்கு குழந்தையா வந்தாரு அப்படிங்கிற முறையில இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். சில பேர் பெயர் மாற்றம் பண்ணுவாங்க. எனக்கு இந்த எங்கேயாவது ஒரு யூடியூப்ல அவங்க நேரம் யாராவது யூடியூப்ல போய் பேர் மாத்தினா அப்படின்னு சொல்லி அந்த யூடியூப் கரெக்டா அந்த வீடியோ அவருக்கு போய் சேர்ந்துரும். அவங்க சரி அப்பவாவது நம்ம கஷ்டம் தீருமா அப்படின்ட்டு உடனே பேரை மாத்திக்குவாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம். ஸோ ஏதோ ஒரு வகையில ரெண்டு பெயர் வந்துரும். இதுதான். இல்ல சில டைம்ல என்ன ஆகும், காலேஜ்ல ஒரு படத்துல வந்து சத்யராஜுக்கு வைரஸ்னு பேர் வச்சிருவாங்க இல்லையா, அந்த மாதிரியாவது ஒரு பேர் வந்துரும் புதன் சம்பந்தப்பட்டுச்சுன்னா. இந்த நேமாலஜி வந்து இதுல எல்லாம் பயன்படும். நம்ம எங்க பயன்படுத்திக்கலாம்? தொழில் முறையில குறைஞ்சபட்சம் நமக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்காக தான் இது சொல்றது. அப்போ எட்டுல வராம, காலபுருஷனுக்கு எட்டாவும் இல்லாம, நம்ம லக்னத்துக்கு எட்டாவும் எழுத்து வராம பார்த்து கொள்ளலாம். பேர் வச்சுட்டாங்க சார், இனிமேல்லாம் மாத்த முடியாது, நம்ம பேரை மாத்த வேண்டாம். தொழில் முறையில ஏதாவது ஒரு பேனர் வைக்கிறோம், நம்ம ஆபீஸ் ஜாதகம் ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஆபீஸ் போடுறோம், அதுக்கு பேர் வைக்கிறோம், அந்த மாதிரி எல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், முதல் எழுத்து வர மாதிரி வச்சுக்கலாம். சரியானதுல காலபுருஷனுக்கு சரியான இடத்துல வர்ற மாதிரியும், நம்ம லக்னத்துக்கு ராசிக்கு சரியான இடத்துல வர்ற மாதிரியும் செஞ்சுக்கலாம். இதுல தொடர் எழுத்துன்னு சிலது சில பஞ்சாங்கங்கள்ல தொடர் எழுத்துன்னு கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னா ரெண்டாவது எழுத்து, முதல் எழுத்துக்கு அடுத்த எழுத்து. அந்த தொடர் எழுத்தும் இந்த நட்சத்திர அல்லது ராசி எழுத்துக்கள்ல வர்ற மாதிரி வச்சுக்கிறது நல்லது. இதுக்கு மேல நியூமராலஜி அதெல்லாம் வேற. இங்க நம்ம வந்து நாடி முறையில இப்படிதான் பயன்படுத்துறோம். அப்புறம் கிரகங்களுக்கு நாடி முறையில ஒளி, அதாவது சூரியனுக்கு வந்து வவல்ஸ், உயிர் எழுத்துக்கள், ஏன்னா உயிரை கொடுப்பவர், உயிர் எழுத்துக்கள்.
பொதுவா ஞாபகம் வச்சுக்கணும்னா கொஞ்சம் கடுமையான கிரகங்கள், அதாவது பாவ கிரகங்கள் அப்படின்ற கிரகங்களுக்கு வல்லினம். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உயிரெழுத்துக்கள் சூரியனுக்கு கொடுத்துருங்க. அப்புறம் மூன்று வகை இருக்கு. கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். இதை வந்து கிரகங்களின் குணங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த புக்கையும் போய் நம்ம ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கிரகத்துக்கு காரகம் கொடுத்துருக்காங்க. செவ்வாய் பார்த்த உடனே தெரியும் கடுமையான கிரகம். அப்ப அதுக்கு என்ன கொடுக்கலாம்? வல்லின எழுத்து தான் வரும். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த பண்புகளை பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் பெயரியல்ல, வேற ஒன்றும் இல்லை. முதல் எழுத்து மட்டும்தான். அப்புறம் இதை விட இன்னும் கொஞ்சம் நாடி முறையில பெயரியல் சொல்லணும்னா எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்தையும் ஒரு கிரகத்துக்கு கொடுக்குறோம்னா தொடர்ந்து எழுத்துக்கள் வர்ற எழுத்துக்கள் எப்படி இருக்கணும்? நட்பு கிரகங்கள், அதாவது ரெண்டு பகை கிரகங்களுக்கு நடுவுல ஒரு நட்பு கிரகம் எழுத்து வர்ற மாதிரி பயன்படுத்தி பார்க்கலாம். இவ்வளவுதான் கான்செப்ட், இவ்வளவுதான். அதுக்கு மேல பயிற்சின்னு பார்த்தா தனியா நடத்துற மாதிரி வரும். அது தனியா போடுறேன்ற அர்த்தத்துல சொல்லல, அது நீங்களே புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திக்கலாம்.
ஐயா எனக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க.
இப்ப சனி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னும்போது எட்டுல பேர் வச்சிரலாமா ஐயா?
ஆ வைக்கலாமே,
இப்ப லக்னத்துக்கு
அதுதான் வரும். நீங்க வைக்கலாம் வேண்டாம், பாத்தீங்கன்னா அதுலதான் வரும், கண்டிப்பா அதுலதான் வரும், மாறாது.
தொ- தொழிலுக்கும் அப்படியே வச்சுக்கலாமா ஐயா?
வச்சுக்கலாமே, தாராளமா வச்சுக்கலாம். கொஞ்சம் இதையும் சேர்த்திக்கிற மாதிரி, அதாவது குரு நின்ற வீட்டிற்கு லக்னத்திற்கு. ஏன்னா நாடி முறையிலையும் நான் எப்படி பராசரம் நடத்தும் போது சொல்லியிருப்பேன், நாடி முறையும் பயன்படுத்துறாங்க நல்ல பலன் சொல்றதுக்கு பராசரத்துடன் நாடியை கலந்து சொல்றாங்கன்ட்டு. இங்க நாடி வகுப்புல வரும்பொழுது வெறும் நாடியை மட்டும் வைத்து பலன் சொல்றவங்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குறைவு. நாடி ஈஸியா இருக்கும். ஆனா பராசரம்னு நேரடியா கொண்டு வராம பராசரத்துக்கு ஈக்குவலண்டா ஒரு மெத்தட் சொல்லியிருக்கேன், இன்னொரு முறை. அது என்ன முறை? அதுவும் நாடிதான்,
சப்தரிஷி நாடி. சப்தரிஷி.
சப்தரிஷி நாடி. அதுல லக்னத்தை பாவக அதிபதியை, ஒவ்வொருக்கும் பாவக அதிபதியை எடுத்துக்கிறாங்க. இங்க ஒரு இது வருது, பாவக அதிபதினா சார் குருல இருந்து ஒண்ணுன்னு என்றதா லக்னத்துல இருந்து ஒண்ணுன்னு என்றதா சார்? இதுவும் இரண்டு வகையான இது இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு ஆய்வு கட்டுரை படிச்சேன். என்ன சொல்றாங்கன்னா ரெண்டையுமே எடுத்துக்கங்க அப்படின்றாங்க. ஏன்னா வெவ்வேறு புத்தகங்கள்ல சில புத்தகங்கள்ல குரு ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டு எடுங்க அப்படின்றாங்க இந்த சப்தரிஷி நாடிக்கு. சிலர் என்ன பண்றாங்கன்னா லக்னத்துல இருந்து எடுக்க சொல்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டையுமே எடுத்து ஒரு முடிவுக்கு வாங்க. அதுக்கு அவங்க உதாரணம் சொல்றது வந்து பராசரத்திலேயே வந்து ராசியை எடுங்க, லக்னத்தை எடுங்க, சூரியனையும் எடுங்க அப்படின்னு சொல்லி எது அதிக பலமா இருக்கோ அதை எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது பராசரத்துல இருக்கு. நமக்கு சொல்லப்படும் பொழுது லக்னமோ அல்லது ராசியோ மட்டும், இப்பெல்லாம் லக்னம் மட்டும் சொல்றாங்க. ஆனா பராசரத்துல என்ன சொல்லியிருக்குன்னா லக்னம் சந்திரன் ராசின்னு சொல்லல, லக்னம் சந்திரன் சூரியன் மூணையுமே நம்ம பாஷையில சொன்னா ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டு பலன் பார்க்க சொல்றாங்க. ஏன்னா சில ஜாதகங்கள்ல ஏன் நமக்கு பலன் வரலைங்கிறப்ப இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது மாதிரி சப்தரிஷி நாடிக்கு குருவை வச்சும் பார்க்கலாம், லக்னத்தை வச்சும் பார்க்கலாம். பெண்களா இருந்தா சுக்கிரனையும் லக்னத்தையும் வைத்து பார்க்கலாம். இன்னொன்னு இன்னைக்குதான் இதை சொல்றேன் நானு, சனியை வைத்தும் எடுக்கலாம். ஏன்னா விதியின் காரகன் பராசரத்துல எப்படி மனதின் காரகன் சந்திரன், ஆன்ம காரகன் சூரியன் எடுத்தோமோ, இங்க வந்து ஆன்மா குரு, சனி விதி. அப்போ சனியை வச்சும் எடுக்கலாம்னு சொல்றாங்க. சனியை ஒண்ணுன்னு வச்சுட்டும் எடுக்கலாம். இதெல்லாம் வச்சு பண்றப்போ ரொம்ப துல்லியமாக வரும் பலன். அதோட டைமிங் எப்ப நடக்குங்கிறது வெறும் கோச்சாரம் மட்டும் இல்லாம ப்ரொக்ரஷன்னு சொல்லக்கூடிய கிரக நகர்வு, அது நான் வகுப்பு முடியும் போது அதையும் உங்களுக்கு நடத்திடுவேன். இல்லை இடையிலேயே.